வரும் 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு விவகாரத்தில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை அதிமுக திமுக தலைமையில் இருபெரும் கூட்டணிகள் அமைந்துள்ளன. இந்த இரு கட்சிகளும் பல்வேறு சிறிய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். திமுக தலைமையில் மதிமுக, vck, மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இவர்களிடம் தொகுதி பங்கீடு குறித்து முதற்கட்ட பேச்சுவார்த்தையை திமுக ஏற்கனவே முடித்துவிட்டது. இதையடுத்து இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை நடந்து வருகிறது. திமுகவுடன் இரண்டாம் கட்ட தொகுதி பங்கீடு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் Thol Thirumavalavan arivalayam வந்துள்ளார். திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கம் வகிக்கிறது. தேர்தலில் 2 தொகுதிகளை தங்களுக்கு ஒதுக்குமாறு கேட்டு வந்தது. மேலும் சிதம்பரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய தொகுதிகள்தான் தங்களுக்கு வேண்டும் என்று வற்புறுத்தி வந்தது. இது தொடர்பாக உடன்பாடு ஏற்படாத நிலையில் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடந்து வந்தது. இதன் ஒரு பகுதியாக இன்று இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை இரு கட்சி தலைவர்கள் நடுவே நடைபெற்றது. அண்ணா arivalayam த்தில் இன்று காலை Thol Thirumavalavan மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் வருகை தந்தனர். அங்கு திமுக சார்பில் தொகுதி பங்கீடு குழுவை சேர்ந்த துரைமுருகன், TR Balu, EV Velu உள்ளிட்டோருடன் திருமாவளவன் மற்றும் vck நிர்வாகிகள் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொதுச் செயலாளர் ரவிக்குமார் இந்த ஆலோசனையின் போது உடனிருந்தார். சுமார் அரை மணி நேரம் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டது. இதையடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தொகுதிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதாவது சிதம்பரம் தொகுதி விசிகாவுக்கு உறுதியாக ஒதுக்கப்பட வாய்ப்புள்ளது. மற்றொரு தொகுதி விழுப்புரம் அல்லது திருவள்ளூர் தொகுதிகள் வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் தொகுதி பெயர்கள் இப்போது வெளியிடப்படாது என தெரிகிறது. 2 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டுள்ளதை திருமாவளவன் உறுதி செய்துள்ளார். அதோடு எந்தெந்த தொகுதிகள் என்பது பிறகுதான் தெரிய வரும் என்று திருமாவளவன் கூறியுள்ளார்.